தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். உலகெங்கிலும் வாழும் தமிழர்களுக்காக சவுதி தமிழ் மீடியாவின் தலைப்புச் செய்திகள்.
பாலஸ்தீனத்தில் ராணுவ நடவடிக்கைகளை நிறுத்துமாறு துணை வெளியுறவு அமைச்சர் வலியுறுத்தல். பாதுகாப்பு கண்காணிப்பு கேமரா சட்டத்தை மீறினால் அபராதம். சவுதி அரேபியா சிறப்பு திறமையாளர் குடியிருப்புக்கான தகுதி பட்டியலை வெளியிட்டது. உள்ளூர் மயமாக்கலுக்கு பின் ரியல் எஸ்டேட் துறையில் சவுதியர்களின் வேலைவாய்ப்பு உயர்ந்துள்ளது. ரியாதின் அழகியலை மாற்ற ஸ்போர்ட்ஸ் பவுல்வர்டின் வடிவமைப்பு குறியீடு அறிவிப்பு.
விரிவான செய்திகள்.
சர்வதேச சட்டங்கள் மற்றும் சர்வதேச மனிதாபிமான சட்டங்களின்படி பொதுமக்களை பாதுகாக்க பாலஸ்தீனத்தில் ராணுவ நடவடிக்கைகளை நிறுத்த வேண்டும் என உகாண்டா தலைநகர் கம்பாலாவில் நடைபெற்ற மூன்றாவது தென் சீன உச்சி மாநாட்டில் பங்கேற்ற வெளியுறவுத்துறை துணை அமைச்சர் என்ஜினியர் வலீத் அல் ஹரிஜி வலியுறுத்தினார். இரு நாடுகளின் அமைதியை அடைய பயனுள்ள பேச்சுவார்த்தைக்கு திரும்பவும் மற்றும் அது தொடர்பான சர்வதேச சட்ட தீர்மானங்கள் மற்றும் அரபு அமைதி முன்முயற்சிக்கு பொருத்தமான சூழலை உருவாக்கவும் கிழக்கு ஜெருசலேமை தலைநகராக கொண்ட ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு எல்லைகளில் சுதந்திர அரசை நிறுவ பாலஸ்தீனியர்களின் உரிமையை உறுதி செய்ய அல் ஹரிஜி அழைப்பு விடுத்துள்ளார். மனிதாபிமான முன்முயற்சிகள், தெற்கில் உள்ள நாடுகளை ஆதரித்தல், சிறந்த எதிர்காலத்தை உருவாக்க குறைந்த வளர்ச்சியடைந்த சமூகங்களுக்கு தேவைகளை வழங்குதல் ஆகியவற்றிற்கு சவுதி முக்கியத்துவம் அளிப்பதாக அமைச்சர் குறிப்பிட்டார். காலநிலை மாற்றத்தின் சவால்கள் மற்றும் அவற்றின் தீர்வுகளை முன்னெடுப்பதன் அவசியம் குறித்தும் கிரகம் மற்றும் இயற்கையை பாதுகாப்பதில் நாட்டின் முன்னேற்றங்கள் குறித்தும் துணை அமைச்சர் பதிவிட்டது குறிப்பிடத்தக்கது. பாதுகாப்பு கண்காணிப்பு கேமரா சட்டத்தை மீறுபவர்களுக்கு தண்டனை வழங்கப்படும் என உள்துறை அமைச்சகம் அறிவித்துள்ளது. சட்ட விதிகளை மீறி பதிவுகளை அனுப்புபவர்கள் அல்லது வெளியிடுபவர்கள் மற்றும் பாதுகாப்பு கண்காணிப்பு கேமரா அமைப்பு கருவிகள் அல்லது பதிவுகளை சேதப்படுத்துபவர்களுக்கு இருபதாயிரம் ரியால்கள் வரை அபராதம் விதிக்கப்படும் என்று அமைச்சகம் சுட்டிக்காட்டியுள்ளது. தடை செய்யப்பட்ட பகுதிகளில் பாதுகாப்பு கண்காணிப்பு கேமராக்களை நிறுவுவதை மீறினால் பத்தாயிரம் ரியால்கள் அபராதம் மற்றும் விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகளின் ஆவணத்தின்படி பதிவுகளை வைத்திருக்காததற்காக ஐயாயிரம் ரியால்கள் அபராதம் விதிக்கப்படும் என்று அமைச்சகம் குறிப்பிட்டுள்ளது. சிறப்பு திறமையாளர் வசிப்பிடத்தை பெற தகுதியான முன்னுரிமை சிறப்புகள் குறித்த தகவல்களை சவுதி அரேபியாவின் பிரீமியம் ரெசிடென்சி சென்டர் வெளியிட்டுள்ளது.
மையத்தின் மின்னணு போர்ட்டல் உள்ளூர் திறன்களை வலுப்படுத்தவும் அனுபவங்களை பரிமாறிக்கொள்ளவும் பங்களிக்கும் பிரீமியம் திறன்கள் மற்றும் அனுபவங்களை கொண்ட அறிவியல், நிர்வாக மற்றும் ஆராய்ச்சி திறன்களை இந்த வகை குடியிருப்புகள் இலக்கு வைக்கிறது. சவுதி அரேபியா உலகெங்கிலும் உள்ள சிறந்த மனதையும் திறமையையும் ஏற்றுக்கொள்கிறது. வளர்ச்சி, படைப்பாற்றல் மற்றும் மனித வளங்களில் முதலீடு ஆகியவற்றை மேம்படுத்துவதற்கு உழைக்கிறது. சவுதி சமுதாயத்தில் இந்த வகையான வசிப்பிடத்தின் பயனாளிகளாக இருக்கும் வெளிநாட்டினரின் ஸ்திரத்தன்மையை ஆதரிக்க இந்த மையம் செயல்படுகிறது. உடல் நலம் மற்றும் வாழ்க்கை அறிவியல், டிஜிட்டல் தொழில்நுட்பங்கள், நிதி சேவைகள், விண்வெளி மற்றும் பாதுகாப்பு, ஆற்றல் மற்றும் வட்ட பொருளாதாரம், உலோகம் மற்றும் சுரங்கம், தளவாடங்கள் மற்றும் போக்குவரத்து, சுற்றுலா உள்கட்டமைப்பு, உணவு தொழில்நுட்பங்கள் ஆகியவை வெளிநாட்டினர் சிறப்பு திறமையான வசிப்பிடத்தை பெற உதவும் சிறப்புகளாகும். சவுதி ரியல் எஸ்டேட் துறையில் உள்ளூர் வேலைவாய்ப்புகள் அதிகரித்துள்ளன. ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பனிரெண்டாயிரத்திலிருந்து குறிப்பிடத்தக்க முன்னேற்றமடைந்து தற்போது இருபத்தி ஆறாயிரம் குடிமக்கள் பணிபுரிகின்றனர். ரியல் எஸ்டேட் துறையை உள்ளூர்மயமாக்குவதற்கான அரசாங்கத்தின் முடிவை தொடர்ந்து நூற்று பதினாறு சதவீதம் அதிகரித்துள்ளதாக மனித வளங்கள் மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சர் அஹ்மத் அல் ராஜி அறிவித்துள்ளார். ரியாதில் ரியல் எஸ்டேட் எதிர்கால மன்றத்தில் உரையாற்றிய அல் ராஜி தனியார் துறை பணியாளர்களின் ஒட்டுமொத்த வளர்ச்சியை எடுத்துரைத்தார். இரண்டாயிரத்து பத்தொன்பதில் ஒன்று புள்ளி ஏழு மில்லியனிலிருந்து இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் இரண்டு புள்ளி மூன்று மில்லியனாக உயர்ந்துள்ளது. இவர்களில் மூன்று லட்சத்து அறுபத்தி ஓராயிரம் பேர் முதல் முறையாக வேலை சந்தையில் நுழைந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. திறன் மேம்பாடு, கட்டுமானம் மற்றும் ரியல் எஸ்டேட் ஆகியவற்றிற்காக பனிரெண்டு துறை வாரியங்களை அமைத்தல் மற்றும் வாட் தேசிய பயிற்சி பிரச்சாரத்தை தொடங்குதல் ஆகியவை இதில் அடங்கும். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இறுதிக்குள் தனியார் துறையுடன் இணைந்து சவுதியர்களுக்கு ஒன்று புள்ளி ஒன்று ஐந்து ஐந்து மில்லியன் பயிற்சி வாய்ப்புகளை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. நூற்று இருபத்தி மூன்று திட்டங்களை உள்ளடக்கிய அரசாங்கத்தின் விரிவான உதவி முயற்சிகள் பற்றி அமைச்சர் குறிப்பிட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இந்த முக்கிய திட்டங்களுக்கான நிதி எண்பத்தி ஆறு பில்லியன் ரியால்களை தாண்டியுள்ளது. தேசிய சமூக பொறுப்புணர்வு தளத்தில் ஆயிரத்து நூறுக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் இணைந்துள்ளன. அறுநூற்று எழுபத்தி ஏழு மில்லியன் ரியால்களுக்கு மேல் மதிப்புள்ள இருபத்தி ஓரு முன்முயற்சிகளுடன் குறிப்பிடத்தக்க பெருநிறுவன ஆதரவிலிருந்து வீட்டுத்துறை பயனடைகிறது. சிஇஓ ஜெயின் மேக்கிவன் ஸ்போர்ட்ஸ் பவுல்வர்டுக்கான புதிய வடிவமைப்பு குறியீடு ரியாதின் தோற்றத்தையும் சூழலையும் கணிசமாக மாற்றும் என்று அறிவித்தார். எவரேனும் ரியாதின் படத்தை பார்த்து அதன் தனித்துவத்தை உடனடியாக அடையாளம் காண வேண்டும் என்பதே எங்கள் குறிக்கோள் என்று அவர் சுட்டிக்காட்டி சல்மானி கட்டிடக்கலை கொள்கைகளின் ஒருங்கிணைப்பை குறிப்பிட்டார். மேலும் இந்த குறியீடு பவுல்வர்டுக்கு மட்டுமின்றி இருபுறமும் ஒரு கிலோமீட்டர் சுற்றளவில் உள்ள பகுதிகளுக்கும் பயன்படுத்தப்படுகிறது என்று அவர் கூறினார். மெக்கிவன் பவுல்வர்டின் முதல் மாவட்டத்தின் உடனடி திறப்பை அறிவித்து ஸ்போர்ட்ஸ் பவுல்வர்டை உலகின் மிக நீளமான நேரியல் பூங்கா என்றும் இது நூற்று முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் பரப்பளவில் உள்ளது என்றும் கூறினார். இதில் நூற்றுக்கணக்கான சைக்கிள் ஓட்டுதல் மற்றும் நடைபாதைகளை அறுபது வெவ்வேறு விளையாட்டு நடவடிக்கைகள் என்றும் அவர் மேலும் கூறினார். நகர்ப்புற வெப்பநிலையை குறைப்பதற்கான முயற்சிகள், நிலையான கட்டுமான முறைகள் மற்றும் வெப்பநிலையை குறைக்க குறிப்பிட்ட நிலக்கீழ் பொருட்களை பயன்படுத்துதல் உள்ளிட்டவற்றை அவர் குறிப்பிட்டார்.
இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் இருபத்தி இரண்டு புள்ளி ஒன்று ஏழு. ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் எண்பத்தி ஐந்து புள்ளி இரண்டு மூன்று. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் எண்பத்து மூன்று புள்ளி ஒன்று ஐந்து. அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் முன்னூற்று பத்தொன்பது புள்ளி ஆறு இரண்டு. ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் ஒரு கிராம் இருநூற்று முப்பத்தி ஏழு ரியால்கள், ஒரு பவுன் ஆயிரத்தி எண்ணூற்று தொன்னூற்று ஆறு ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ரூபாய் ஐயாயிரத்து எழுநூற்று எண்பது என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் நாற்பத்தி ஆறாயிரத்து இருநூற்று நாற்பதுக்கும் விற்கப்படுகிறது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்காக சவுதி தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை உங்களுக்காக வாசித்தளித்தவர் நான் முகமது இஸ்மாயில்.
அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினந்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.